வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்டம் ஆளுகாட்டி. அனைவருக்கும் காலை நல்ல வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஆல் போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எட்டு ஆறு நாலு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த ட்ரையல் நம்பர் பேஸ் பண்ணியே கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். இதில் வந்து ஜீரோ ஐம்பத்தி நாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரு. அது போக வந்து நானூற்றி ரெண்டுங்கிறது ரிசல்ட்டு. அது போக நானூற்றி தொண்ணூற்றி நாலு இதுதான் ட்ரா நம்பர். சரிங்களா? இப்போ நமக்கு ஏன் ட்ரா நம்பர்னு குறிப்பாக சொல்கிறேன்னா, போன வாரம் ட்ரா நம்பர் தான் ஆடினாங்க. போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணுங்கிறது ட்ரா நம்பர். சரியா? அப்போ நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு போன வாரம் என்ன அடித்தாங்க இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத் தொள்ளாய தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இப்போ இந்த ரெண்டு நம்பர் எடுத்து பக்கத்தில் ஒரு எட்டாம் நம்பர் வச்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிடுது. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இங்கே தொண்ணூற்றி நாலுன்னு மேட்ச் பண்ணுவாங்களா இல்லை நாற்பத்தி ஒன்பதுன்னு மேட்ச் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் எனக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரி, நான் எப்போயுமே ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி கொடுக்க மாட்டேன், ஒரு நம்பர் தான் கொடுப்பேன். எப்போயுமே ஆல் போர்டில் ஒன்று பவர் நாலாம் நம்பராக இருக்கணும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பராக இருக்கும். இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குதுன்னு சொல்லி கொடுத்துருவேன். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிறது மறந்துடாதீங்க. இதையும் நம்ம மனசில் வச்சா உங்களுக்கு. ஏன்னா போன வாரமே நம்ம அப்படி தான் சொன்னோம். கண்டிப்பாக இவங்க எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆடினாங்கன்னா பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ட்ரையல் நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க, இல்லைன்னா ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க. இந்த மூணு தான் உங்களுக்கு மெயினாக வந்து இந்த மூணு தான், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மூணு கணக்கு வச்சு தான் அவங்க ஆடுவாங்க. இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் ஆடுவாங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கூட நாளைக்கு இதுலேருந்து ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொடுக்கலாம். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கும் உங்கள் கணக்கும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அப்போ நாளைக்கு நமக்கு ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம், ரொம்ப அதெல்லாம் வேண்டாங்க. நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக ஒரு ரெண்டு நம்பர் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுங்க அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருன்னு தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்டம் நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வந்து டெய்லி நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கூட கூட ஷேர் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் வந்து நமக்கு எல்லா நட்சத்திரத்துக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். எல்லோரும் வந்து வெறும் ராசி பலனுக்கு மட்டும்தான் நமக்கு கொடுப்பாங்க. நான் அப்படி கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பாருங்க, அதாவது நீங்கள் மேசத்தில் மூணு நட்சத்திரம் இருக்குது, கும்பத்தில் மூணு நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி ரிஷபத்தில் மூணு நட்சத்திரம், எல்லா எந்த மூணு நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்தாலும் அந்த பாதத்துக்கு நம்ம கரெக்டாக வந்து ப்ரிடிக்ஷனை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அந்த அந்த நாள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரியா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு டியர் யாராவது நீங்கள் போடுறீங்க அப்படின்னா டியர் வந்து நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக டியர் யாராவது வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டியருடைய மூணு ஷோ, அதாவது ஒரு மணி ஷோ, ஆறு மணி ஷோ, எட்டு மணி ஷோ மூணுமே நம்ம டெய்லி வீடியோ போட்டே இருக்கிறோம், தொடர்ந்து போட்டுட்டே இருக்கோம். ஒரு ஷோ விட்டு ஒரு ஷோ அடுத்தடுத்து சுட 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 போட்டுகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும், அது நமக்கு சூப்பராக வரும். இல்லைங்க எனக்கு கேஎலே ஆட கேஎல் ஆடுறது இல்லைங்க, டிஆர் தான் ஆடுறேன். எனக்கு கேஎல் ஆடுவேன், டிஆர் ஆடுவேன். எனக்கு கேஎல்ல வின்னிங் வேணும், டிஆரில் கொடுத்தா கூட போதுங்கன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆடலாம். கண்டிப்பாக டிஆர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, ஏதாவது ஒன்று நம்ம வின்னிங் எடுக்கணும், அதான் நோக்கம். சரியா? நம்ம அது மாதிரி பார்ப்போம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அது மாதிரி எதாவது ஆடுறாங்கன்னா பார்ப்போம். இதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். அப்போ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. இருபத்தி நாலுங்கிறது ரொம்ப அதிகமான பெண்டிங்கு, ஒன்பது அதே மாதிரி ஆறு, மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒரு வேளை நாளைக்கு எதுவும் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்க, எனக்கு ஆறாம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் கூட நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் தொண்ணூற்றி மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னால் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்குது. நாளையோட சேர்த்தா தான் மூணு போர்டாக பெண்டிங். மூணு போர்டுங்கும்போது நமக்கு இன்னும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்கும். பார்ப்போம். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ரொம்ப நாள் கழிச்சு எடுத்தாங்க, இருபத்தஞ்சு நாள் இருக்குது, சூப்பராக எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் ஒரு எட்டு நாளாகவும் சி போர்டில் ஒரு நாலு நாளாகவும் இருக்குது. நம்ம எதெல்லாம் பெண்டிங்கில் நிற்கிதுன்னு நினச்சோம் அதெல்லாம் எடுத்துட்டாங்க ஓரளவுக்கு. நீ ஒன் அந்த மூணாம் நம்பரை தவிர மற்றது எல்லாமே எடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம். அதான் சொல்கிறேன், பதினஞ்சு ட்ராக் மேலே நமக்கு அதை எடுப்பாங்கன்னு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியாச்சு. சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பாப்பா அந்த பதினாறு நாள் பெண்டிங்கு நாளைக்கு எதுவும் எடுக்க ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அஞ்சாம் நம்பர் வந்து மருந்து கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறாங்க தொடர்ச்சியாக. முதல்ல வந்து அஞ்சாம் நம்பர்னு அஞ்சாம் நம்பரே ஆடிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து எப்பயாச்சும் ஒரு மருந்துக்கு ஆடுற மாதிரி தான் ஆடுறாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாதிரி ஆடுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அது போக வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு பதினேழு. இதுவும் நமக்கு ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். ரெண்டு போர்டுமே தான் இப்போ வந்து ஒரே பவரில் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது, பெரிய குழப்பம். இது வருதா அது வருதானுங்கிறது பெரிய இம்சை. ஏன்னா வந்து முதல்ல அப்படி தான் இருந்துச்சு. எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பெரிய தொலையாக இருந்துச்சு. இது வருதா அது வருதாங்கிறது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். நான் ரெண்டு நம்பருமே, அதாவது ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். நான் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கும்போது ரொம்ப சிரமம். அது மாதிரி தான் சொல்கிறேன். சரி, அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக பெண்டிங். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் ஆறு. சரி, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. இவ்வளோ ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதே நம்பர் பெண்டிங் நம்பர் பேஸாகவும் ஆடுவாங்கன்னு பார்ப்போம். சரிங்க. அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எட்நூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி நானூற்றி எண்பத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரியா? இது மாதிரி வருதுன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில ஒரு சில இருங்க, ஒரே நிமிஷம் வந்துடுறேன். இப்போ பிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஆறு அறுபத்தி இதெல்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நாற்பத்தி அஞ்சு, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, நா ஐம்பத்தி நாலு, சரி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி வந்து நமக்கு அறுபத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு. சரியா? இதில் நமக்கு பேசிக்காக நாளைக்கு செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க? நாலாம் நம்பர் அடித்தாங்க. நாலாம் நம்பருக்குன்னு ஒரு நம்பர் வந்தால் நம்ம தான் சொல்லிட்டோம்ல, நேற்றே என்ன சொன்னோம், எட்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் நாலாம் நம்பர்னு ஒரு நாளா வந்து விழுகாமல் போகாது அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். என்ன சொன்னோம் தானே? ஏன்னா என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து நாங்கள் இன்றைக்கி நேற்று வந்து ஏழே போர்டு எட்டாம் நம்பர் அடிக்காங்க, கண்டிப்பாக நாலாம் நம்பர் ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், நான் அதை தான் சொல்லியிருக்கிறேன். நாலாம் நம்பர்னு எட்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்துருச்சுன்னா நாலாம் நம்பர்னு ஒரு நம்பர் கட்டாயமாக ஆடுவாங்க, மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நேற்றே சொல்லியிருந்தேன். யார் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல, நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு நான் ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, நாலாம் நம்பருக்கு நான் என்ன கொடுத்தேன், நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்தேன், நாற்பத்தி ரெண்டுன்னு வந்துச்சு. நாற்பத்தி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்தேன், நமக்கு நாற்பத்தி ரெண்டு. இது வின்னிங் நம்பர். சரியா? அது போக நம்ம ஆல் போர்டில் என்ன சொன்னோம், இன்றைக்கி காலையில் வரும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு சி போர்டில் வந்து ஜீரோவுக்கு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது வந்துருந்துச்சு. ஒரு அதான் அந்த குறிப்பிட்ட டக்குன்னு அது கிளிக் ஆகணும், அந்த டைமில் கிளிக் ஆனால் நமக்கு மேட்ச் ஆயிரும். சரியா? அது மாதிரி தான் ஆயிருந்தது. அதே தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு திரும்ப அதே தான் கொடுக்குறோம். எட்டாம் நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும், ஜீரோவுக்கு ஆறு, அதே மாதிரி ரெண்டுக்கு ஆறு, இது மூணு போர்டுக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். இது இதுவே ஒன்றாம் நம்பர் கூட கன்வெர்ட் ஆகலாம், இருக்குதான்னு பாருங்கள். இல்லை ஒன்றாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங் ஆக போகுது. இரு நாளையோட சேர்த்தா ஒன்பது ஒன்பது நாள் பி போர்டில், அப்போ அதையும் பார்க்கும்போது மூணு போர்டு பெண்டிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. அது மாதிரி இதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை கொஞ்சம் மனசில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். நான் ஆறாம் நம்பர் கொடுங்க, ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆறு ஒன்றுன்னு வந்தால் என்ன பண்ணுவீங்க, வரும் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் நாலுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, அது மேட்ச் ஆகுது அதிகமாக. அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு நாலு, ஜீரோக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, இதுவும் நமக்கு அசால்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்படியாவது மேட்ச் ஆயிருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குறது நாலு நம்பர் தான், அதிகமாக கொடுக்கல. அதுக்குள்ளேயே உங்களுக்கு சூப்பராக வந்துடுது. அஞ்சாம் நம்பர் எதுக்கு கொடுக்குறேன்னா ஒன்றும் சிம்பிள், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு சக்கையாக ஒரு பதினாறு நாளாக அப்படியே பெண்டிங்காக இருக்குது. அதுக்கு எதிர்பார்க்கலாம். அது மாதிரி ஆடினாங்கன்னா கூட நமக்கு வின்னிங் வந்துடும். ஏன்னா இன்றைக்கி நேர் ஆப்போசிட் நம்பர் தான் அடிச்சுக்கிறாங்க. எட்டு ரெண்டு ஒன்பது இல்லையா, சாரி நாலு ரெண்டு அஞ்சு, நாலு ரெண்டு அஞ்சு அடிச்சுருக்காங்க. அப்போ அஞ்சுக்கு அதுக்கு டேரெக்டாக பவர் அடித்தாங்கன்னா ஜீரோவுக்கு அஞ்சுன்னு பவர் அடிக்கலாம். அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் கூட அஞ்சாம் நம்பர்னு சொல்லியிருந்தேன் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறு எட்டு நாலு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.